வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
மணப்பாறை அருகே கோவில் திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இனி விரிவான செய்திகள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான மருங்காபுரி ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் உள்ளது.
மணப்பாறை பகுதி மக்களிடையே மருங்காபுரி பகவதி அம்மன் கோவில் முக்கியத்துவம் பெற்றதாக விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய நிகழ்வாக பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும்.
இந்த ஆண்டும் திருவிழாவில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மருங்காபுரி அருகே உள்ள மொட்டமலை போடிகிரிநாதர் கோவிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது.
தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் மண்டகப்படி நிகழ்ச்சி நாள்தோறும் நடைபெற்றது. முக்கிய விழாவான பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வரிசையாக வந்து பூக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
இதில் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடனுக்காக தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.